முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு புலக்குடியிருப்பு மக்கள் தொடர் கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பிலக்குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான காணியை விடுவிக்குமாறு வலியுறுத்தியே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் வசிக்கும் 83 பேருக்கான காணியை விடுவிப்பதற்கு நேற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் காணி ஆணையாளர் திணைக்களத்திலிருந்தும் வனவள பாதுகாப்பு திணைக்களத்திலிருந்தும் அதிகாரிகள் வருகை தராமையால் காணி அளவீடு நடவடிக்கை நிறுத்தப்பட்டதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இதனையடுத்து காணியை விடுவிக்குமாறு வலியுறுத்தி நேற்று மாலை முதல் பிலக்குடியிருப்பைச் சேர்ந்த சுமார் 75 பேர் தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை பார்வையிட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களும் வருகை தந்திருந்தனர். இவர்கள் காணியை பார்வையிட்ட போதிலும் தமது காணி விடுவிக்கும் வரை தாம் சத்தியாகிரகத்தில் ஈடுபட உள்ளதாக மக்கள் தெரிவித்திருந்தனர்.
எத்தனாயிரம் பேர் விழுந்தாலும் சரி, நாங்கள் இதுல சாகுறதே நிச்சயமா இருந்தால் அது செத்துட்டு போறோம் சார். எந்த ஆட்சேபனையும் இல்லை. இந்த தமிழ் மக்களை கொண்டுதான் இந்த காணிக்கை நீங்கள் பெற வேணும் என்றால் அவ்வளவு மக்களும் சாகுறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்ல, கரண்ட் தர இல்ல. இந்த சின்ன பிள்ளைகள இருக்கிற குடி நீரை கூட கட் பண்ணினவிய இவியல
எங்களை கிணத்துல தண்ணி எடுத்து குடிச்சு கொண்டு இவங்களோட ராணுவமா அநியாய கொலை. இது ராணுவம் இல்லை, இது அநியாய கொலை, அநியாய கொலை.
வந்த அரசாங்க உத்தியோகத்துல நான் சொல்லிட்டேன், இவ்வளவு சொல்லிட்டேன், என்ற கடமையை சொல்லிட்டேன் சொன்னா சரியா? அப்ப நாங்க தெருவிலேயே நிக்கிறது. உங்களை எதுவும் இருந்தா பிரச்சனை இல்ல, ஒன்றும் இல்ல, மாடு மேயிற காணி.
இந்த கேப்பாப்பிலவு கிராமமே இராணுவ ஆக்கிரமிப்புக்குள் சிக்கி இருக்கின்றது. அதாவது அவர்களின் முக்கிய முகாம் ஒன்று பொதுமக்களின் காணிகளில் ஊடுருவி இருக்கின்றார்கள். எனவே அந்த காணிகளையும் உடனடியாக இராணுவம் விடுவிப்பதற்கேற்ற நடவடிக்கையில் இறங்க வேண்டும். முல்லை மாவட்டத்தின் அபிவிருத்தியில் பாரிய முட்டுக்கட்டையை இடுவது வனவள பிரிவு. அவர்கள் 2010ஆம் ஆண்டு ஒரு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் நமது மக்கள் வாழ்ந்த பிரதேசங்கள் எல்லாம் எல்லைக்கல்லை போட்டிருக்கிறார்கள்.
வெளிநாட்டில் உள்ள, அதாவது முன்னை நாள் சுந்தரலிங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய 70 ஏக்கர் காணி அது வன இலாகாவால் எல்லைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னொருவருடைய காணி 6 ஏக்கர். இந்த 76 ஏக்கரும் சூரியபுரம் பகுதியிலும், வற்றாப்பளை மக்களுக்கு சொந்தமான 42 மக்களுக்கு சொந்தமான 78 ஏக்கர் காணி சீனியாமோட்டை பகுதியிலும் தான் அங்கு விடுவதாக அன்று அதற்குரிய அந்த அனுமதி பத்திரங்கள் கையளிக்கப்பட்டிருந்தன அரசாங்க அதிபரிடம், இராணுவத்தினர். ஆனால் அன்று பத்திரிகைகளுக்கு 235 ஏக்கர் விடுவதாக சொன்னது அத்தனையும் முழு பொய். இராணுவத்தினர் இதிலே ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றார்கள்.
ரோஸ்டோக்காரர் வந்து அவையெல்லாம் வந்துட்டு போன பிறகு இராணுவத்தால் எங்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் நடந்தது. இரவு இங்கே தாங்க பெரிய பயங்கர மத்தியில் இருந்தாங்க. அவங்க தாங்கள் சின்ன அடாபடா செய்து வந்தாங்க.
அப்புறம் மக்கள் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி இருந்த நாங்கள் அந்த நேரம் பார்த்து ஒரு 50 ராணுவம் வரும் வந்து ரோட்டுக்கு வெளியே வந்தாங்க.
வந்த இடத்துல நாங்கள் கேட்டோம், இவ்வளவு நேரம் அவைய நிற்கும் வரைக்கும் நீங்க ஒரு தரம் வரையில, ஆம்பளை ஒரு தரம் இல்லை, நாங்கள் பொம்பளைகள் தனியாக இருக்கிற டைம்ல என்னத்துக்கு நீங்க வெளியில வந்த நீங்கள் ஒரு தரம் வெளியில வர வேண்டாம், எங்களுக்கு பயமா இருக்கு, நீங்க எல்லாரும் உள்ளுக்கு போங்கன்னு சொல்லி பேசியது கடங்க. அவர் பெரிய கொமாண்டர் வந்து அவைகளை உள்ளுக்கு எடுத்து கேட்ட பூட்டிட்டினான். அதுக்கு பிறகு ஒரு 8 மணி இருக்கும் லைட் போட்டுச்சுனா. லைட் போட்டு ஒரு அரை மணி ஆழத்தால திருப்பி லைட் ஆஃப் பண்ணி போட்டு, ஐயோ எங்களுக்கு அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க, அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு ராணுவம் இதை நாங்கள் போய் அவைகளை வலுக்கட்டாயமா இழுத்து ராணுவத்துக்கு அடிச்சு மிரட்டின மாதிரி வெளி வேஷம் போட்டு நாடகம் ஒன்றை நடிச்சிட்டான்.